ஸ்தல சயன பெருமாளே ஸ்தல சயன பெருமாளே மாமல்லபுரத்திலே அருள்கின்றாரே. கடல் மல்லையில் தரையில் சயனித்தபடியே பக்தர்களுக்கு அருள்கின்றாரே. வீடு நிலம் வாங்கும் யோகம் வேண்டுமா ஸ்தலசயன பெருமாளை தரிசித்து நிலமங்கை தாயாரை அர்ச்சித்திடவே வீடு நிலம் வாங்கும் யோகம் கூடி வருமே. 108 வைணவ திவ்ய தேசங்களில் 63வது ஸ்தலமாகும் இதுவே. தன் வலக்கரத்தை தன் மார்பின் மீது உபதேச முத்திரையாய் வைத்தபடியே படுத்த கோலத்தில் காட்சி தந்தே பக்தர்களுக்கு அருள்கின்றாரே. நிலம் தொடர்பான பிரச்சனை தீர சுமங்கலி பெண்களுக்கு மாங்கல்யம் பலம் கூட திருமண பாக்கியம் கை கூட குழந்தை இன்மை குறை நீங்கியே புத்திர பாக்கியம் கிடைத்திடவே நிலமங்கை தாயார் உடனே ஸ்தல சயன பெருமாள் அருள்கின்றாரே.